ரெண்டே நாள் தான் போயிட்டு வந்துருவேன். என்ன
நீ போய் தான் ஆகணுமா?
ரொம்ப சீன் போடாத. என்ன போன தடவை ஊருக்கு போனப்போ உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து கொட்டை அடிச்சுல, எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைக்கிறியா?
நீ ட்ரெயினில் தானே போகிற? நான் ஒன்றா ட்ராப் பண்ணவா?
பொண்டாட்டி ஊருக்கு அனுப்பல அவ்வளோ சந்தோஷம். கேப் புக் பண்ணிருக்கேன், நானே போய்க்கிறேன்.
ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது, எப்போ வாங்கினேன்?
ஓவரா பிட்ட போடாத. இந்த ட்ரெஸ் கல்யாணத்துக்கு முன்னாடி எடுத்தது, ஆயிரத்தி எட்டு தடவை போட்டுட்டேன்.
அடி உன் மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ட்ரெஸ்ஸும் இருக்குது. உன் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் யாருக்கு வரணும்னு சொல்லு.
நீ முட்டையே இல்லாம ஆம்லேட் போடுவேன்னு எனக்கு தெரியும், அடங்கு.
போயிட்டு சீக்கிரம் வந்துடு சரியா?
நடிக்காதடா. திரும்பி வரும்போது சிகரெட்டு பாட்டில்னு என் கண்ணில் ஏதாவது மாட்டுச்சு தொலைச்சிருவேன்.
ச்சே, அதெல்லாம் விட்டுட்டேன்டி.
பாத்திரம் தேய்க்க வர பொண்ணுக்கெல்லாம் சம்பளம் தந்தாச்சு. உன் தாராள மனச அவகிட்ட காட்டாத. என்ன பக்கத்து வீட்டு ஆண்டிட்ட போய் பேப்பர் வந்துருச்சான்னு கேட்காத, அவங்க பேப்பரே வாங்குறது இல்ல. சே, அவகிட்ட இப்படி என்னதான் இருக்கும். ராத்திரியில ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுத்திட்டு நான் ஃபோன் பண்ணும்போது வீட்டுல இருக்கேன்னு பொய் சொன்னேன். செக்யூரிட்டி நம்பர் என்கிட்ட தான் இருக்கு, ஃபோன் பண்ணி கேட்ப நீ எப்ப வர்ற எப்ப போறேன்னு.
நான் ஒரு வில்லத்தனம்
சும்மா சும்மா ஃபோன் பேசுறேன்னு போய் பால்கனில நிக்காத. ஆப்போசிட் பிளாட்ல இருந்த அந்த நார்த் இந்தியன் பொண்ணு வெக்கேட் பண்ணி போயாச்சு.
போயிட்டாளா? சொல்லவே இல்லை.
உங்ககிட்ட சொல்லிட்டு வர போவாங்களா? தலை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சாக்கு சொல்லிக்கிட்டு டாக்டரை போய் பார்க்காத. என்ன அந்த நர்ஸு கிட்ட நீ வலியறது அந்த டாக்டருக்கே தெரிஞ்சிருக்கு. நெட்டுல கண்ட கண்ட படத்தை பார்த்து உடம்ப கெடுத்துக்காத.
சே சே,
நீ நினைச்சாலும் பார்க்க முடியாது. வைஃபை பாஸ்வேர்டை மாத்திட்டேன். திட்டாத, உன் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. என் தங்கச்சிக்கு போன மாசமே பர்த்டே முடிஞ்சிருச்சு. சும்மா நடுராத்திரில கால் பண்ணி விஷ் பண்றேன்ற பேர்ல மொக்க போட்ட, தெரியாம கைப்பட்டு கால் போயிருச்சுன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுன கைய உடைச்சிருவேன். உன்னால என் மானமே போகுது.
அட்டாக் பண்ணிட்டல, கிளம்பு.
கேப் புக் பண்ணிருக்கேன்.
உன் பண்ற வேலையா?
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், பாத்ரூம்ல உட்காந்து ஸ்மோக் பண்ணி தொலைக்காத. ஒரு மாசம் ஆனாலும் கப்பு போகாது.
அதெல்லாம் விட்டுட்டேன்டி.
நம்பிட்டேன்.
கேப் வந்துருச்சு, கேப் வந்துருச்சு.
எனக்கும் காது கேக்கும். என்ன சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். ஸ்மார்ட்டா பண்றதா நினைச்சு ஏதாவது பண்ணி வைக்காத. என்ன எப்ப வேணா நான் வருவேன்.
என்ன
டேய்,
சொல்லு?
உன்னை தனியா விட்டுட்டு போக எனக்கு மனசே வரலடா. இந்த ஒரே ஒரு நாள் தான், சமாளிச்சுக்கோ. நான் வந்துடுறேன், சரியா?
ம்.